டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நிஹோலன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் புதியதாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக உருவாங்க வீடியோக்கெலாம் போகலாம் நியூஹோலாண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டிதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டிதாங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி சில்லற மணி நேரம் வந்து இருக்குங்க பவர் ஸ்டெரிங் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்கு மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் அந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவ்வளோலாக இருக்குங்க இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ட் டயர் போத் டயர் தெளிவு ஓன கண்டிஷனில் உள்ளாட்டம் இருந்தாங்க ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க ரியர் டயரும் வந்து தெளிவு ஓன கண்டிஷனில் உள்ளாட்டை இருந்தாங்க இந்த நியூஹாலன் முப்பத்தி ஆறு முப்பது இந்த வண்டி இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கங்க நியூ ஹாலண்ட்ல முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே